அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/9/2025 ஆவணி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை உணர்வு நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இதனால் இலக்குகளை நிறைவேற்றி கொள்வீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகும். நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியை பொறுத்தவரை நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுடைய செயல்திறனை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. பல புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செயல்படுத்தக்கூடியதும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் சமநிலை அணுகுமுறை காணப்படும். உங்கள் துணையும் இன்று அன்பான உணர்வுகளுக்கு பதில் அன்பு செலுத்துவாங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு. சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேணும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது உங்களுக்கு உதவியாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெற தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க பிரார்த்தனை மேற்கொள்ள வேணும். பணியிடத்தில் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கான மதிப்பு பெறுவீங்க. அங்கீகாரத்தை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இந்த போக்கின் காரணமாக மகிழ்ச்சியை பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சிக்கான சாத்தியம் உள்ளது. உங்களுடைய வங்கி இருப்பு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களிடம் நிறைந்து காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். அது மட்டும் இல்லாமல் மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. அனுசரித்து விவேகத்துடன் நடந்து கொள்வது நன்மை தரும். உங்களுடைய பணியில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திறமையாக பணியாற்ற கவனம் அவசியம். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இயலாது. துணையின் அகந்தை போக்கு தடையாக இருக்கும். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலையில இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். இதனால் அதிருப்தி காணப்படும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதாக அடைவதில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். மனதில் புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. சரியான முடிவெடுப்பீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துவீங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். அதனை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது உறவின் நம்பிக்கைக்கும் அன்புக்கும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. போதிய அளவு பணம் காணப்படும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி அடைவீங்க. முயற்சியின்றி உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலம் வெற்றி கிடைக்கும். பணியில் திருப்தி காணப்படும். உங்களுடைய பணிகளை நீங்கள் தரமாக மேற்கொள்வீங்க. இதனால் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு சூழ்நிலைகள் காரணமாக மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். இன்று பண வரவு அதிகமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு பழக்கத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காணப்படுவதால் சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகமாக இருந்து சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டும். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் அமைதி பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியிடத்தில் திருப்தியின்மை காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் நல்லுறவு காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி காணக்கூடிய ஒரு நாள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, மகிழ்ச்சி நிலை குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி இன்று காணப்படாது. நிதியை பொறுத்த முடிவுகளை நீங்கள் எடுப்பதை தவிர்க்க வேணும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனத்துடன் பொறுமையான விஷயங்களை நீங்கள் கையாளுவதன் மூலம் நன்மை விளையும். அதிக பணிகள் காணப்படலாம். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள தவறுவீங்க. பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சி குறித்த முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் உங்களுடைய முயற்சி காரணமாக வெற்றி பெறுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. புதிய முதலீடுகளுக்கு நீங்கள் திட்டமிடலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் குறைவான ஒரு நாள். இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். நல்ல பலன் காண உங்களுடைய செயல்களை நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேணும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதிக பணிகள் காரணமாக நீங்கள் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் வெற்றி பெறலாம். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய குடும்ப பிரச்சனையினால பாதிப்பை உணரலாம். இந்த நிலையின் காரணமாக நல்லுறவை பராமரிப்பது கடினமாக இருக்கு. பண வரவிற்கான சாத்தியம் குறைவு. இன்று வீட்டு புறணமைப்பு தொடர்பாக கூடுதல் செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலன்களுக்கான சாதகமான நாள் அல்ல. பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையுமே தொடங்குவதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் விரும்பத்தகாத சூழ்நிலைகள் காணப்படலாம். இது மிகவும் உணர்ச்சியை வசப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க உங்களுடைய செலவுகளை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சில துன்பமான சூழ்நிலை காரணமாக பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். விவேகத்துடன் இந்த சவால்களை நீங்கள் சந்திக்க வேணும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணியில் திருப்தி குறைந்து காணப்படும். நீங்கள் உறுதியுடனும் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் தடைகளை நீங்கள் சமாளிக்க இயலும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க நீங்கள் தவிர்க்க வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. இருவரும் திருப்தியாக இருக்க பரஸ்பரம் கலந்தோசிக்க வேணும். உங்கள் தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. எனவே போதிய அளவு உங்களுக்கு சேமிப்பது கடினமாக இருக்குது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அதிக நீரை நீங்கள் பருக வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் உங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இன்று உள்ளது. வெற்றி காண்பதற்கான உறுதியான அணுகுமுறை தேவை உதவிகரமாக இருக்கும். இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. நீங்கள் பணியில் சிறப்பாக வெற்றி பெற திட்டமிட்ட அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணை இடத்துல நீங்கள் உண்மையான அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க.
இதனால் உங்கள் துணை மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. பணவரவு இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சேமிப்பு பழக்கம் மேற்கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொருளாதார பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.